தினமும் ஒரு வெள்ளரிக்காய் சாப்பிடுவதால் உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்கின்றன. அந்த முக்கியமான நன்மைகள் என்னென்ன என்பது பற்றி இந்த காணொலி மூலமாக தெரிந்து கொள்ளலாம். நீர் சத்து அதிகம். வெள்ளரிக்காய் 95% நீருடன் நிறைந்துள்ளது. இதனால் உடலில் நீர் சத்து கிடைக்க உதவுகிறது மற்றும் உடல் ஈரப்பதத்தை சரியாக வைத்திருக்க உதவும். அடுத்து சுவாசத்தை தெளிவாக்கும். வெள்ளரிக்காயில் உள்ள சுவை நறுமணங்கள் வாய் துர்நாற்றத்தை போக்க உதவுகின்றது. அடுத்து நிறைய நார்சத்து. இதில் உள்ள நார்சத்து செரிமானத்தை மேம்படுத்தி அடுத்து தசைகளுக்கு சத்து. வெள்ளரிக்காயில் கால்சியம், துத்தநாகம் மற்றும் மக்னீசியம் போன்ற சத்துக்கள் உள்ளதால் தசைகள் மற்றும் எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. அடுத்து கொலஸ்ட்ராலை குறைக்கும். வெள்ளரிக்காயில் உள்ள ஸ்டெரோலஸ்கள் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்த உதவுகின்றன. அடுத்து சரும ஆரோக்கியம். இதன் உயர்ந்த நீர்சத்து மற்றும் வைட்டமின் சி சருமம் பளபளப்பாக மாற்றும், இளமையாக இருக்க உதவுகிறது. அடுத்து எடை குறைப்பு. வெள்ளரிக்காய் குறைந்த கலோரி கொண்ட உணவு என்பதால் பசியை கட்டுப்படுத்தி எடை குறைய உதவுகிறது. அடுத்து உடல் சூட்டை தணிக்கும். வெள்ளரிக்காய் உடல் சூட்டை குறைத்து தணிவு தரும். இதுபோல தினமும் வெள்ளரிக்காய் உணவில் சேர்ப்பது உடலுக்கு பல்வேறு வகையில் ஆரோக்கியம் அளிக்கிறது.